திருச்சி என்றவுடன் விண்ணை தொடும் மலைக்கோட்டையும் மண்ணை நனைக்கும் காவிரியும் நமக்கு நினைவுக்கு வரும். இப்போது அதையும் தாண்டி வாரந்தோறும் தமிழ் ஆர்வலர்களின் தாகத்தை தணிக்கும் தமிழ்ச்சங்கமும் நம்முடைய நினைவுக்கு வருகிறது. அந்த தமிழ்ச்சங்க அமைச்சரை ஃபாஸ்ட் நியூஸ் சார்பிலே நாம் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். வணக்கம் திரு உதயகுமார் அவர்களே.
வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம்.
தமிழ்ச்சங்க அமைச்சரா நீங்க இருக்கிறீங்க. தமிழ் சங்கத்துல நம்ம இப்ப இருக்கிறோம். இந்த தமிழ்ச்சங்கம் தோன்றிய வரலாறு, அதுல நீங்க வந்தது, இதெல்லாம் பத்தி கொஞ்சம் சுருக்கமா சொல்ல முடியுமா?
நிச்சயமாக ஒரு பெருமைக்குரிய ஒரு நேரம் இது. திருச்சி என்றால் ஒரு சிறப்பு வாய்ந்த இடமாக திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கம் மாறிக்கொண்டு அருமையாக வளர்ந்து கொண்டு வருகின்றது. பதினொன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே திருவரங்கத்திலே ராஜபவனம் என்ற இல்லத்திலே தான் முதல் முதலாக உயர் திருவாளர் போ மாணிக்க வாசகம் பிள்ளை அவர்கள் தலைமையிலே திரு துரைராசு பிள்ளை, உயர் திருவாளர் திரு துரைராசு பிள்ளை அவர்களின் முன்னிலையிலே இந்த தமிழ்ச்சங்கம் தோன்றுவிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆறு.
ஐம்பத்தி ஆறு.
அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே அன்றைய தினம் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் திருக்கரத்தால் நமது தமிழ்ச்சங்கம் அடிக்கோலிட்டு இப்பொழுது இருக்கின்ற இடத்திலே அவர்கள் திருக்கரத்தால் தான் இது தோன்ற ஆரம்பித்தது. அதன் பிறகு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றிலே ஒரு கட்டிடமாக உயர்ந்து மீண்டும் அதே தமிழகத்திற்கெல்லாம் சிறப்பாக ஒரு பெருமை சார்ந்த அந்த பெருமகனார் காமராஜர் ஐயா அவர்கள் திருக்கரத்தாலே இந்த கட்டடம் திறக்கப்பட்டதுதான் பெருமைக்குரிய செய்தியாகும்.
இவ்வளவு பெருமை வாய்ந்த இந்த தமிழ் சங்கத்துல நீங்கள் இணைந்தது எப்படி அப்படின்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக இந்த திருச்சிராப்பள்ளி தமிழ்ச் சங்கத்திலே எனது தந்தையார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இருந்து தொடர்பிலே இருந்து பிறகு அவர் செயற்குழு உறுப்பினராக மாறி துணை அமைச்சராக மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இருந்து தொண்ணூத்தி எட்டு வரை அமைச்சராக பணிபுரிந்த ஒரு பெருமைக்குரியவர் தான் என் தந்தையார். அதனால் அவர்கள் அவர்களோடு நானும் பயணித்து வந்தேன். பள்ளி படிக்கின்ற காலத்திலேயும் கல்லூரி படிக்கின்ற காலத்திலேயும் என் தந்தையாரோடு இங்கே வந்து அந்த மாபெரும் தமிழ் அறிஞர்களை எல்லாம் சந்திக்க நேர்ந்தது. அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் பார்க்க முடிந்தது. அந்த ஈடுபாடு தான் என்னை இன்று இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது. அந்த பெருமை தமிழ் அறிஞர்களுக்கும் என் தந்தைக்கும் தான் போய் சேரும்.
உங்கள் தந்தை எந்த வகையில உங்களை அமைச்சராக உருவாக்கினார் அப்படின்னு சொல்ல முடியுமா?
அவர்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டார்கள். ஏனால் தொண்ணூத்தி எட்டில் அவர்கள் மறைந்த பிறகுதான் நான் தமிழ்ச்சங்கத்திலே செயற்குழு உறுப்பினராக பொறுப்பேற்றேன். தொடர்ந்து துணை அமைச்சராகவும் அதன் பின் அமைச்சராகவும் பொறுப்பேற்றிருக்கின்றேன். அவர்கள் நினைத்திருப்பார்களோ இல்லை என்று தெரியவில்லை. ஆனால் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருக்கும் நம் பையன் ஒரு பொறுப்புள்ள பதவியை பெறுவார் என்று நினைத்திருப்பார் என்று நினைக்கின்றேன். எங்கிருந்தாலும் இந்த தமிழ்ச்சங்கத்தை வளர்த்த அந்த பெரியோர்களின் ஆசி எங்களுக்கு எப்பொழுதும் உண்டு.
இன்றைக்கு இந்த தமிழ்ச்சங்கத்தினுடைய அமைப்பு பற்றி உங்களுடைய கருத்து?
மிக அருமையான செயற்குழு உறுப்பினர்கள். எங்கள் தலைவர் நாமெல்லாம் மிகவும் பெருமையாக பேசக்கூடிய கோனார் தமிழ் உரை எழுதிய ஐயம்பெருமாள் கோனார் அவர்களின் திருக்குமாரன் ஐயா அரங்கராசன் ஐயா அவர்கள் தான் நமது தமிழ்ச்சங்கத்தின் தலைவராக இருக்கின்றார்கள். துணைத் தலைவர்களாக நமக்கெல்லாம் மிகவும் உதவிகரமாக பின்புலமாக இருந்து கொண்டு செயலாற்றுகின்ற புலவர் வரதராஜன் ஐயா, மருத்துவர் செந்தில்வேல் என்று இருவரும் துணைத் தலைவராக எங்களுடன் பயணிக்கின்றார்கள். பொருளாளராக மேனாள் தலைவர் சுப்பிரமணிய செட்டியார் அவர்களின் குமாரன் தான் திரு தனேந்திரன் அவர்கள் பொருளாளராக இருந்து கொண்டு வருகின்றார்கள். துணை அமைச்சர்களாக நால்வர் மிகவும் அவர்கள்தான் முதுகெலும்பாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். திரு மாணிக்கம் நிறுவனரின் மகனார், எங்களுக்கெல்லாம் எழுபத்தி நாலிலிருந்து அவர்கள் இன்று வரை துணை அமைச்சராகவே இருந்து கொண்டு இந்த வளர்ச்சிக்கு அவர்கள் தான் முக்கிய, நிறுவனரின் மகன் தான் முக்கிய பங்கு ஆற்றி வருகின்றார்கள். அதற்கு பின்னால் நமது மதிப்புக்குரிய முனைவர் சையத் ஜாகிர் ஹசன், நிறுவனரின் பேரன் துரைமுருகன், தற்சமயம் முனைவர் செயலாபதி ஐயாவும் எங்களோடு இணைந்து ஒரு கூட்டணியாக நாங்கள் இருந்து இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து அருமையாக நடத்தி கொண்டு வருகின்றோம் என்றால் இந்த கூட்டணிக்கு தான் காரணம். எல்லாரும் ஒன்றாக இணைந்து நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
இது ஒரு வெற்றி கூட்டணி.
வெற்றி கூட்டணி.
நீங்க கோனார் ஐயா அவர்களை பத்தி சொன்னப்ப எனக்கு ஒரு புது கவிதை ஒண்ணு ஞாபகம் வருது. ஒருவர் எழுதியிருக்கிறார் திருவள்ளுவரை பத்தி. திருவள்ளுவர் தேர்வெழுத போனார், பாவம் அவர் ஃபெயில் ஆனார், காரணம் படிக்கவில்லை அவர் போனார் அப்படின்னு. அதாவது கோனார் உரைநூல் படிக்கலைன்னா திருக்குறளை படைத்த திருவள்ளுவர் கூட தேர்வு வெற்றி பெற முடியாதுங்கிறது மாதிரி எழுதியிருக்கிறார். ஸோ அந்த அளவுக்கு தமிழகம் முழுவதும் தாக்கத்தை ஏற்படுத்தியவர் கோனார் ஐயா அவர்கள். அவருடைய புதல்வர் இங்கே இருக்கிறாருங்கிறது நமக்கெல்லாம் ரொம்ப பெருமை.
இன்னொரு சிறப்பு செய்தி வந்து ஐயம்பெருமாள் கோனார் தான் முதல் துணைத் தலைவர் திருச்சி தமிழ்ச் சங்கத்தில். அது ஒரு செய்தி.
ஒரு பாரம்பரியம் மிக்க சங்கம். நீங்க இங்க முதல் முதல் அடியெடுத்து வைக்கிறப்ப வாரந்தோறும் ஒரு கூட்டம் நடந்ததா இல்லை இரண்டு கூட்டங்களா?
இல்லை, இது தொடங்கிய காலத்திலிருந்தே புதன் வெள்ளி என்று வாரத்திற்கு இரண்டு கூட்டங்கள், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலிருந்தே தொடர்ந்து அது நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டு கூட்டங்கள் அதை இன்றும் நாங்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம்.
வாரந்தோறும் தமிழ் அறிஞர்களை அழைத்து வந்து சில பேர் தென்றலாக வீசுகிறார்கள், சில பேர் புயலாக அடித்து நொறுக்குகிறார்கள். அப்படியெல்லாம் அவர்களை தேர்ந்தெடுக்கிற யுக்தி என்ன?
காரணம் என்னுடைய செயற்குழு உறுப்பினர்கள் அவர்கள் எல்லாமும் இணைந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு மாதத்திற்கு முன்னரே நாங்கள் இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் தொகுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த யார் பேச வருகின்றார்களோ அவர்களிடம் ஒப்புதலும் கேட்டுக்கொள்கின்றோம். தலைப்பை வந்து நாங்களும் தருகின்றோம், அவர்களும் தங்களுக்கு ஏற்ற தலைப்பை அவர்கள் எங்களிடம் கொடுக்கின்றார்கள். அந்த வகையிலே எங்களுடைய செயற்குழு உறுப்பினர்களின் ஒத்துழைப்போடு ஒவ்வொரு மாதமும் சிறப்பான நிகழ்வுகளை எல்லாம் எந்த ஒரு தொய்வும் இல்லாமல் நாங்கள் இதுவரை அறுபத்தி எட்டு ஆண்டு காலம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுதான் எங்களுடைய சிறப்பு.
இது ஒரு பெரிய சாதனை தான். நீங்க முத முத இங்க வரும் பொழுது வாரத்துக்கு அந்த கூட்டங்களுக்கு எத்தனை பேர் வந்தாங்க பார்வையாளர்கள்?
என் தந்தையார் கால என் தந்தையார் காலத்துல எல்லாம் அப்பா கூட வரும் பொழுது பார்த்திருக்கின்றேன், ஒரு இருபது இருபத்தைந்து நபர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள்.
இன்றைக்கு
இன்றைக்கு அது படிப்படியாக வளர்ந்து இன்று ஒரு அறுபதுல இருந்து எழுபது பேர் வருகின்ற ஒரு தமிழ் அன்பர்களின் கூட்டமாக இது நடந்து கொண்டு வருகின்றது.
இருபத்தைந்தை இருபதாக்குவது சுலபம், ஆனால் நீங்க அறுபதாக்கி இருக்கிறீர்கள். இதன் ரகசியம் சொல்ல முடியுமா?
காரணம் ஒரு விழிப்புணர்வு என்றுதான் சொல்ல வேண்டும். நம்ம தமிழ் அன்பர்கள் நிறைய அதிகமான சொற்பொழிவுகள், நல்ல அன்பு உள்ளங்கள், அவர்களின் தலைப்புகள், இதை பார்த்தவுடன் வர வேண்டும், நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும். தொலைக்காட்சியை பார்க்கின்றோம், திரைப்படங்களை பார்க்கின்றோம், ஏன் தமிழ்ச்சங்கத்துக்கு சென்றால் என்ன என்ற நோக்கோடு அறிஞர் பெருமக்களும் தமிழ் அறிஞர்களும் ஆர்வலர்களும், அதாவது இருபால் அன்பு உள்ளங்களும் வருகின்றார்கள். அதுதான் எங்களுக்கு சிறப்பு. இந்த ஆடவர்கள் மட்டுமே வந்து கொண்டிருந்த காலம் போய் இப்ப இருபால் அன்பு உள்ளங்கள், மகளிரும் வருகின்றார்கள் ஆடவர்களும் என்று ஒரு அறுபதுல இருந்து எழுபது பேரை நாங்கள் இங்கு ஒவ்வொரு வாரமும் இரண்டு முறை சந்திக்கின்றோம்.
உங்களுடைய அணுகுமுறையை பார்க்கிறப்ப புதிய பாதை படம் எடுத்த பார்த்திபன் தான் ஞாபகம் வர்றாரு. ஏன் அப்படின்னா ஆரம்ப காலத்துல இதுல இருந்த தலைப்புகள் எல்லாம் ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள இருந்தது மாதிரி தோணுது. இப்ப நீங்கள் அந்த வட்டத்தை பெரிதாக்கி இருக்கிறீர்கள். பல்வேறு தலைப்புகள்ல நீங்க இங்க கூட்டங்கள் நடத்த காரணமாகி இருக்கிறீர்கள்.
நடத்துகிறோம்.
இது எப்படி நடந்தது?
இது நாங்கள் தமிழ் இலக்கியம் மட்டும் அல்லாமல், இலக்கணம் என்று இல்லாமல் ஒவ்வொரு துறையிலும் ஒரு பௌதிகம், ரசாயனம், தொழில்நுட்பம், கணினி முறைகள், மருத்துவ அரங்கம், யோகா என்று பல்வேறு தலைப்புகளிலே பல கோணங்களிலே நாங்கள் தலைப்புகளை கொடுத்து அதில் தலை சிறந்த அன் பெருமக்களை அழைத்து அவர்களை நாங்கள் பேச வைப்பதால் தான் இந்த இருபத்தைந்து அறுபதாக மாறியிருக்கிறது. காரணம், வெவ்வேறு தலைப்புகள், வெவ்வேறு செய்திகள், புதிய புதிய கோணத்திலே அவர்கள் அதை தருகின்றார்கள். அதை கேட்பதற்காகவே இந்த அன்பு தமிழ் அன்பர்கள் எல்லாம் இங்கு வந்து எங்களை எல்லாம் சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றார்.
ஆங்கிலத்துல ஒண்ணு சொல்லுவார்கள், one should know something of everything and everything of something என்று. அதாவது எல்லாவற்றையும் பற்றி நாம் கொஞ்சமாவது தெரிந்திருக்க வேண்டும், ஏதாவது ஒன்றை பற்றி ஆழமாக தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு. அதனால நீங்க எல்லாவற்றையும் பற்றி எல்லோரும் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வழிவகுக்கக்கூடிய ஒரு அரங்கமாக இதை கொண்டு வந்து கொண்டிருக்கிறீர்கள்.
நன்றி. நிச்சயமாக, நிச்சயம் நிச்சயம் ரொம்ப நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி அது. ஏன்னா இதை நீங்க திருச்சி மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய சேவை.
கண்டிப்பா.
ஏன்னா அது இலவசம். இங்க வர்றவங்க கட்டாயம் ஏதாவது உறுப்பினர் கட்டணம் செலுத்தி வரணுங்கிறது மாதிரி.
அதான் எந்த யாரிடமும் எந்த கட்டணமும் உறுப்பினர் சேர்க்கையோ கட்டணமோ எதுவும் கிடையாது. அன்பு உள்ளங்கள் தான் எங்களுக்கு தேவை. அனைவரையும் நாங்கள் வரவேற்கின்றோம். அனைவரும் பங்கேற்றுக் கொள்ளலாம், அனைவரும் பேசலாம். அப்பேற்பட்ட ஒரு அமைப்பை தான் இந்த அறுபத்தெட்டு காலமாக நடத்தி வருகின்றோம். அதோடு சிறப்பு வந்து நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களின் பெயரிலே ஒரு அருமையான பொற்கிளி விழாவை நடத்தி வருகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அதிலே முதல் பரிசை பெற்றவர்கள், பொற்கிளியை பெற்றவர்கள், உலகெங்கும் தமிழை பரப்பி வந்த திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளுக்கு தான் முதல் பொற்கிளியை வழங்கினோம். அது தொடர்ந்து இன்று ஐம்பதாவது ஆண்டாக சென்ற வாரம்தான் நாங்கள் மணமேறு குருநாதன் ஐயா அவர்களுக்கு இந்த பொற்கிளியை வழங்கினோம். அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் ஐயா கிருபானந்த வாரியார் அவர்களுக்கு பொற்கிளியாக.
ம்
இன்று இந்த ஐம்பதாவது பொற்கிளியை பெறுகின்ற கவிஞர் அவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த தமிழ் சங்கம் வழங்கியிருக்கின்றது.
ஒரு மிகச்சிறந்த வளர்ச்சி.
கண்டிப்பாக, நிச்சயம்
அதாவது பணம் மதிப்பு குறைய குறைய அதை ஈடுகட்டுகிற வகையில நீங்கள் உங்களுடைய இதை அதிகரித்திருக்கிறீங்க.
கண்டிப்பாக.
அப்பதான் இப்போ உள்ளவங்களுக்கு அது மகிழ்ச்சியா மன நிறைவா இருக்கும். இப்ப இவ்வளவு பேர் வந்து போய் பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இதுல உங்களுக்கு ரொம்ப மனம் கவர்ந்த ஒரு பேச்சாளர் அப்படின்னு நீங்க யாரை சொல்லுவீங்க?
இது வந்து உங்களுக்கு வலது கண்ணா இடது கண்ணா என்று கேட்பது போல் இருக்கின்றது. இரண்டு கண்களும் இருந்தால் தானே வருகின்ற அத்தனை பேருமே அருமையாக வார கூட்டத்தில் பேசுகிறவர்கள் கூட நாம் எப்படி சிறப்பாக பேசுகிறார், அதனால் யாரையும் நாம் எடை போட முடியவில்லை. அருமையாக அருமையாக இவர்தான் நல்லவர் அவர் நல்லவர் என்று பேசினார் என்று சொல்ல வேண்டியதில்லை. அருமையாக ஒவ்வொருவரும் அவர் ஒரு துறையிலே மிகச் சிறப்பாக பேசிக்கொண்டுதான் செல்கின்றார்கள். சென்ற வருடம் எங்களது மகாவித்வான் பொற்கிளி பெற்ற குன்றக்குடி அடிகளார்கள் வந்து மிகச் சிறப்பாக அருமையான தமிழ் வளர்ப்புக்கான செய்திகளை சொன்னார்கள். நிறுவனர் நாளிலே நாங்கள் பரிசு கொடுத்து வருகின்றோம் பொற்கிளி. நிறுவனரின் பிறந்த நாளிலே பொற்கிளி வழங்கி வருகின்றோம். அந்த வகையிலே சென்ற ஆண்டு நாங்கள் உலகெங்கும் தமிழை அருமையாக பரப்பிக் கொண்டிருக்கின்ற சாலமன் பாப்பையா அவர்கள் ஐயா அவர்களுக்கு வழங்கினோம். அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை அதுதான் எங்கள் மனதை கவர்ந்தது. ஐயா மதிப்புக்குரிய சாலமன் பாப்பையா ஐயா அவர்கள், நான் உலகெங்கும் சுத்தி வந்திருக்கின்றேன், அனைத்து தமிழ்ச் சங்கங்களையும் பார்த்து வந்திருக்கின்றேன். இந்த மாதிரி ஒரு தமிழ்ச்சங்கம் திருச்சியில் அமைந்திருக்க தமிழ்ச்சங்கத்தை போல் நான் எங்கும் பார்க்கவில்லை. என்ன ஒரு பிரமிப்பு, என்ன ஒரு கட்டடம், என்ன ஒரு செயலாக்கும் முறை என்று அவர்களே எங்களை மிகவும் பாராட்டினார்கள். அதுதான் எங்களுக்கு கிடைத்த பெரிய ஒரு சான்றிதழ் என்றுதான் நினைக்கின்றேன். ஏனால் அவர் உலகம் முழுவதும் சுத்தியவர்கள், தமிழ் மன்றங்களையும் தமிழ் சங்கங்களையும் தமிழ் அன்பர்களையும் பார்த்தவர். அவர் சொன்ன ஒரே வார்த்தை, இந்த மாதிரி திருச்சியில் அமைந்திருக்கின்ற தமிழ் சங்கம் போல் எங்கும் பார்த்ததில்லை அப்படி என்றார்கள். அந்த வகைக்கு சிறப்பாக இன்றும் அங்கே அருமையாக நடத்தி கொண்டு வருகின்றோம்.
அதாவது வசிஷ்டர் வாயால பிரம்ம ரிஷின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நீங்க பட்டம் வாங்கி இருக்கிறீர்கள். அந்த கூட்டு முயற்சி என்றைக்குமே வெற்றி தரும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
நிச்சயமா கூட்டு முயற்சி தான், கூட்டு முயற்சி. எங்கள் செயற்குழு உறுப்பினர்கள் நாங்கள் எந்த ஒரு தீர்மானத்தையும் எடுத்துக்கொண்டாலும் எல்லோரும் ஓர் மனதாக உடனே செயல்பட்டு இதை செய்யலாம் அதை செய்யலாம் என்று இருக்கின்றார்கள். இதுல ஒரு பெரிய சிறப்பு என்னென்றால், இது திறக்கப்பட்டது அன்றைய தமிழகத்தின் முதல்வராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அவர்களால் திறக்கப்பட்டது. அதற்கு பிறகு தொடர்ந்து எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதல்வராக இருந்தவர்களுக்கு இங்க பாராட்டு விழா திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கம் கொடுத்தது.
ஓ,
அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னிலே மாண்புமிகு எம் ஜி ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு பாராட்டு கொடுக்கப்பட்டது. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்திலே முத்தமிழ் கலைஞர் மாண்புமிகு கலைஞர் ஐயா அவர்களுக்கும் பாராட்டு என்று வரையா தமிழக முதல்வர்களுக்கெல்லாம் பாராட்டியதோடு இல்லாமல் பக்தவச்சலம் ஐயாவும் இங்கு முதல்வராக இருக்கும் போது வந்திருக்கின்றார்கள். ஆக அவர்களையும் பாராட்டி இருக்கிறது இந்த தமிழ்ச்சங்கம். முதல்வர்களையெல்லாம் பாராட்டிய ஒரு தமிழ்ச்சங்கமாக நமது தமிழ்ச்சங்கம் விளங்குகின்றது. நாங்கள் தமிழ் பணியை மட்டும் செய்யாமல் நாங்கள் இதை தாண்டி கொஞ்சம் நீங்க இருக்கின்ற ஆரம்ப பள்ளிகள், கிராமங்களில் இருக்கின்ற ஆரம்ப ஆமா சமுதாய பணி, கிராமங்களில் இருக்கின்ற பள்ளிகளுக்கு அந்த குழந்தைகளை குடிப்பதற்கான நீர் வசதியை செய்து கொடுத்திருக்கின்றோம்.
சமுதாய பணி.
அவர்களுக்கு என்ன தேவையோ அவர்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் அந்த பள்ளிக்கு சென்று அதற்கெல்லாம் எங்கள் செயற்குழு உறுப்பினர்கள் ஒத்துழைப்போடு அந்த சிறு குழந்தைகள் தாகமின்றி இருக்க வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும் என்பதற்கு அந்த ஒரு அவர்களுக்கு தனி தண்ணீர் குடிப்பதற்கான ஒரு ஏற்பாடை செய்தோம். அது மட்டுமின்றி கொரோனா காலத்திலே இரண்டு லட்சம் ரூபாய் நம்ம திருச்சி மாவட்ட ஆட்சியரிடம் ஒரு தொகையாக கொடுத்தோம் சங்கத்தின் சார்பிலே.
சங்கத்தின் சார்பு
அதற்கு பிறகு நம்ம இதுல ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல தமிழ் இருக்கைக்காக, ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் தமிழ் இருக்கைக்காக ஒரு லட்சம் ரூபாயையும் இந்த திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கம் வழங்கி இருக்கின்றது. ஆகவே நிறைய நாங்கள் இந்த தமிழ் பணியையும் தமிழ் பணியால் மற்ற பிற பணிகளையும் செய்து அனைவரும் மகிழ்ச்சி அடைவதுதான் எங்க தமிழ்ச்சங்கத்தின் நோக்கம்.
நோக்கம்.
நாங்கள் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதை தான் இந்த தமிழ்ச்சங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் யார் மனதையும் புண்படுத்துவதோ ஒரு தனி மனிதனை குறை கூறி வாழ்வதோ என்று இந்த தமிழ்ச்சங்கத்துக்கு கிடைக்காது. நாங்கள் அனைவரும் அத்தனை தமிழ் உள்ளங்களும் தமிழ் அன்பு உள்ளங்களும் மிகச் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும், அருமையாக செயல்பட வேண்டும் என்றுதான் இந்த திருச்சி தமிழ்ச்சங்கம் செயல்பட்டு வருகின்றது.
எந்த நேரத்திலையும் நீங்க நல்லா இனிமையாக பேசுகிற ஒரு பழக்கத்தை வைத்திருக்கிறீர்கள். சில நேரங்கள்ல சில பேர் டென்ஷன் ஆகி சத்தம் போடுவாங்க பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி. ஆனா நீங்க யார் வந்தாலும் ரொம்ப அமைதியாக இனிமையாக பேசுகிற ஒரு பழக்கத்தை வளர்க்கிறீர்கள். இதை எப்படி சாத்தியமாயிட்டுன்னு சொல்ல முடியுமா?
இல்ல, வருகின்றவர்களே என்னிடம் வந்த உடனே கோபமே இல்லாமல் தான் பேசுகின்றார்கள். எல்லாரும் சொல்லுவாங்க, அவர் கோபமா பேசுவார் ஐயா, இவர் வந்து ரொம்ப கொஞ்சம் சிரமப்படுத்துவார்கள். என்னிடம் வருபவர்கள் யாருமே கோபப்படுவதே இல்லை. வரும்பொழுதே அவர்கள் ஒரு இன்முகத்தோடு வருகின்றார்கள், நாங்களும் இன்முகத்தோடு தான் பேசுகின்றோம். ஆகவே இன்முகம்தான் இங்கு ஒரு அடித்தளமாக இருக்கின்றது.
இணைக்கக்கூடிய பாலமா இருக்கு.
ஆமா, யாரும் எங்களுக்கு எதிரியும் அல்ல, கடுமையாக பேசுகின்றோம் இல்லை. நீங்கள் பாருங்களேன், ஒவ்வொரு புதனும் வெள்ளியும் பார்த்தால் அனைத்து தமிழ் அமைப்புகளும் இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து தமிழ் அமைப்புகளை உள்ளவர்களும் வருகின்றார்கள், அன்போடு பேசுகின்றார்கள், ஒரு அரவணைப்போடு சென்று கொண்டிருக்கின்றது. அதுதான் தமிழ்ச்சங்கத்தின் சிறப்பு.
இப்ப இது வரைக்கும் நல்லா சிறப்பா கொண்டு வந்திருக்கிறீங்க. இதை இதை தாண்டி எதிர்கால திட்டம்ங்கிற மாதிரி ஏதாவது நீங்க செயற்குழு அளவுல வச்சிருக்கீங்களா?
நாங்கள் இந்த பள்ளிகளுக்கெல்லாம் இப்போ பிள்ளைகளுக்கு வந்து ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களை எல்லாம் இலவசமாக கொடுத்து அதில் வந்து ஒப்பித்தல் போட்டி, எழுத்து போட்டி என்று நடத்தி கொண்டு வருகின்றோம்.
ம்.
அதை இன்னும் சிறிது சிறிதாக கொஞ்சம் கல்லூரி அளவுக்கு கொண்டு செல்லலாம், கல்லூரி மாணவர்களுக்கிடையே போட்டிகளை வைக்கலாம் என்றெல்லாம் எங்கள் செயற்குழுவை தீர்மானத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமின்றி இந்த இந்தியாவில் உள்ள அனைத்து தமிழ்ச் சங்கங்களையும் அணை அழைத்து ஒரு அருமையான நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்ற எண்ணத்திலும் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா உலகமெங்கும் தமிழ்ச்சங்கம் இருக்கின்றது.
ஆமா,
நாம் இந்தியாவில் உள்ள தமிழ்ச்சங்கங்களை ஒன்றிணைத்து ஒரு மாபெரும் ஒரு விழாவை நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு ஆசை.
உங்களுடைய கல்வி வாழ்க்கையை பற்றி, உங்களுடைய ஆரம்ப கல்வி, அதுக்கு பிறகு உள்ளது, அது உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா? ஏன்னா நீங்க வழக்கறிஞர் அப்படி அந்த மாதிரி எல்லாம் படிச்சிருக்கீங்க.
நான் ஆரம்ப கல்வி வந்து இஆர்ஐ ஸ்கூல்ல, அந்த இஆர்ஐ பள்ளியிலே படித்தேன். ஆறிலிருந்து எஸ்எஸ்எல்சி வரை நம்ம சென்ட் ஜோசப் சூசையப்பர் கல்லூரி உயர்நிலைப்பள்ளி.
பள்ளி பள்ளி
அப்போ நான் அதை ஒரு பெருமையா சொல்லி படிப்பது ஆறாவது, ஏன்னா சொல்லுவது Saint Joseph's college high school என்று சொல்லுவோம். அதை ஒரு பெருமையோடு சொல்லிய அந்த பள்ளியிலே படித்தேன். என்னுடைய இளங்கலையை ஜமால் முகமது கல்லூரியிலும் முதுகலையை சென்னை பல்கலைக்கழகத்தில் முடித்தேன். திருச்சி சட்டக்கல்லூரியிலே வழக்கறிஞராக பதிவு படிக்க படித்து அதற்கு பிறகு தமிழ்நாடு பார் அசோசியேஷனில் பதிவு செய்திருக்கின்றேன். இதுதான் என்னுடைய கல்விப்பணி. கல்விப்பணியிலே நாங்கள் கல்லூரியிலே படிக்கும்போது இந்த தமிழ் மன்றங்கள், தமிழ் அமைப்புகள் எல்லாம் நடத்தி அதில் கொஞ்சம் சிறு சிறிதாக அதில் வளர்ந்தோம். இங்கே தந்தையாரின் ஊக்கத்தினால் நாங்கள் தொடர்ந்து முழுமையாக ஏற்றுக்கொண்டு செய்தோம்.
முழுமையா இப்பவே நல்ல ஒரு உயரத்துல தான் நீங்க இருக்கிறீங்க. இன்னும் நிறைய உயரங்களை நீங்கள் தொட வேண்டும் என்று ஃபாஸ்ட் நியூஸ் சார்பிலே உங்களை வாழ்த்தி, இதுவரை எங்கள் கேள்விகளுக்கெல்லாம் அருமையான முறையிலே பதில் சொன்னதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. ஃபாஸ்ட் நியூஸ் அன்பு உள்ளங்களுக்கு தமிழ்ச்சங்கத்தின் புகழையும் சிறப்பையும் வெளி உலகுக்கு எடுத்துச் செல்கின்ற அந்த அன்பு உள்ளத்திற்கும் மிகச் சிறப்பாக கேள்விகளை துருவி துருவி கேட்டாலும் இன்முகத்தோடு கேட்டீர்கள், அதுதான் சிறப்பு. நாங்கள் தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலே உங்களுக்கும் நன்றி, ஐயா ஃபாஸ்ட் நியூஸ் அன்பர்களுக்கும் நன்றி என்று கூறி ஒரு வளமான எதிர்காலத்தை நாம் உண்டாக்குவோம். தமிழுக்கும் அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்ப தமிழ் என்று அந்த தமிழை நாம் வளர்ப்போம். ஒன்றாக ஒன்று கூடி ஊரை தேர் இழுப்பது போல அருமையாக நாம் அனைவரும் இந்த தமிழை வளர்ப்போம், வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.